ஆமா
நல்லா இருக்கேன் குழந்தனாரு.
ஆஹா
ஆத்தாடி நான் என்ன செய்வேன்? உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். கண்குள்ள குளிர்ச்சியா இருக்கு. அதெல்லாம் எவ்வளவு கூட்டத்தை பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆஹா ஆஹா.
என்ன நக்கல் பண்றியா? சரி, உங்க நாலு பேருக்கு வணக்கம்.
ஆ வணக்கம்.
இது ஏன் இப்படி செய்ய?
ஏன் என் தகப்பனை திட்டாத, என் தகப்பனை திட்டாத.
உங்க அப்பனா? அப்பா எனக்கும் அப்பா தான். அப்பா தலைக்கறப்பா. ஏ லூசு பையில அப்பாங்கிறேன்.
மண்ணெண்ணெய் ஊத்தி எரிச்சிரு, ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் போதும்.
ஐயோ பாவம், கொஞ்ச நாளைக்கு உயிரோட இருக்கட்டும். அவரை வச்சு கொல்ல பேரை கொல்ல வேண்டியது இருக்கு. அவரே பாதி பேரை கொண்டு கொடுத்தாரு இருக்கிறார்.
தகப்பா
முத அண்ணே என்னமோ சொல்ல வந்தே வாய் உளருது.
ஆயா
சரி வந்தம்மா ஆட்டத்தை போடுமா?
நீ சொல்றா தங்கம் என் தங்கச்சி.
தாக்களை உள்ளிட்டு மாட்டேங்கன்னு ஆரம்பமா?
ஆ எதை பிடிக்கணும்?
சுதிய பொடி, சுதிய பொடின்னு சொன்னேன். ஒழுக்கமா பேசணும்.
அப்பா ஒழுக்காம பேசணும்பா, ஒழுக்கமா பேசணும்னு சொன்னேன். இல்ல தங்கச்சி,
அண்ணே சூர்யா அண்ணே ஆரம்பமா?
என்னது அப்ப உனக்கும் மொட்டடாக்கா எனக்கு வரிக்கவா? கையடிப்போம், கையடிப்போம் ரெண்டு பேரும்.
நான் அண்ணன் என்னது அடைச்சி அண்ணன் சொன்னா அவன் விருத்தியாகி உட்காந்து. சரி ஐயோ மூட் அவுட் பண்றேன் போல் இருக்கு. மாமா அண்ணே மாமா
பிரியா எனக்கு கையடிக்கலன்னா பாட்டு வராது. பிரியா வா பிரியா.
என்ன பண்ணுவேன்? நீ இருக்கிறதுக்கு என்னை போட்டு இப்படி அடிக்கலாமா? வச்சுக்கோ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஏ வச்சுக்க உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே
மச்சான் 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 வச்சுக்கோ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள. சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. சுட்டதுல சுட்ட புள்ள சம்பரணி கட்ட புள்ள கிட்ட புள்ள சின்ன புள்ள வாலிபத்தை கட்டி புள்ள வச்சுக்கவா வச்சுக்கவா.
ஏ வச்சுக்கவா
யாரு
காயத்ரி
இல்ல, நீ என்ன முடிவு நினைச்சுக்கிட்டு இருக்க? காலைல கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கலாம். ஏ லூச்சு பையல, அங்க கிழிஞ்சா பிரச்சனை இல்ல.
தங்கச்சி கவலைப்படாத, அண்ணன் உனக்கு ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏத்துறேன்.
இல்ல எல்லாம் சேர்ந்து கொண்டு போய் குழியில இறக்கலாம் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ என்ன படிக்கிறேன் மறந்து போய்.
என்ன தர வேணும்
என்ன கதை வேணும் சொல்லி என்ன வழி வேணும்
அள்ளி தருவே.
என்ன தர வேணும் சொல்லி தருவேன், என்ன தர வேணும்.
என்ன தர வேணும் அள்ளி தருவேன்.
பொம்பளைங்க கேட்டா நான் தட்டுனதே இல்லை,
வேண்டியதை நீ கேளம்மா,
பொம்பளைங்க கேட்டா நான் தட்டுனதே இல்லை.
வேண்டியதை நீ கேளம்மா.
உங்கள்கிட்ட இது எங்க இருக்கு?
எதுமா?
இந்த இது காலு.
கால் தானே? இந்த
என்ன பண்ற?
காலு காலு
காலை கட்டுறேன்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க
காலை தூக்கி காட்டுறேம்மா.
தெரியல.
பிரியோ எதையும் பார்க்கல.
ஆ ஏனே சீ உன் முகரே ஆத்தாடி.
அண்ணன் சட்டி போடல பிரியோ. ஏ இருப்பா, ஏதோ பார்த்து பிரியா இன்னொருக்கா காலை தூக்கட்டா?
நான் அந்த பக்கமே திரும்ப மாட்டேன்ப்பா கர்மத்தை. நீ ஒன்றும் மூடிக்கிட்டு பேசாம உட்கார்.
ஆ சரி சரி
ஐயோ நீ பாரு முதல்ல. பொம்பளைங்க கேட்டா நான் தட்டுனதே இல்லை. மேலோகம் பூலோகம் உண்டான பாப்போம் மாப்பிள்ளை ராசாத்தி ஓ ஜோடி நானாச்சு.
வச்சுக்கவா, உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
வச்சுக்கவா.
பிரியா பிரியா, உன்னைய பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா.
எறும்பு கடிச்சு பிடிச்சி வேற ஒண்ணு இல்லை. ஒரு மாதிரியான கஷ்டமா இருக்கா நீ?
இன்னைக்கு நம்ம பட்டம் தோணும்
இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில தங்கச்சி ஆட வர்றமேனு வேதனைப்படுறியா?
இல்ல தங்கச்சி, உன்னைய பார்த்தோன்னா அண்ணனுக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சுமா.
ஆ வேற என்ன ஆசை வந்துருச்சா? நீ இந்த மாதிரி ஆடணும்னு ஆசைப்படுறியா?
இன்னும் அது இல்லை, இன்னைக்கு கோயிலில் ரெண்டு பேரும் பதினோரு ரூபா முடிஞ்சு வச்சுட்டு இன்னையிலேருந்து நம்ம ஒரு லவ் பண்ணுவோமா?
ஆ வேற என்ன? ஆ முடிஞ்சு வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுமா?
ஆ ஆமாம், உன்னை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன் பிரியோ.
உனக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதா?
ஐயய்யா,
நான் போறேன் முன்னால நீ வாயா. ஐயோ எந்த பாட்டு ஆரம்பிச்சு எந்த பாட்டு
அப்ப நீ கையடிக்க மாட்டியா?
என்ன பாடுகிறதுல மறந்து போறேன். சிங்கரும்பு சாரு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல போட்ட
கொண்டு வரவா, சிக்கனமும் போட வரவா,
சிங்கரும்பு சாரு கொண்டு வரவா, அதையே செய்ய என்ன நாய்க்கு சிட்டரும்பு போல போட்டே வரவா, சுட்டு விளையாடு நீ போடு
எதுவும் இல்லை பாவம் இல்லை. ஏ வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா, உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே. பொஞ்சாணி.
குஞ்சாணி.
என்ன ஒரு தாளக்கார் ஏதோ பேச வராரு. இரு,
தகப்பா, உனக்கு என்னதான் பிரச்சனை? இங்க வா
இங்க வா, இங்க வாங்க, இங்க வாயா.
பிரியோ.
அவங்க ஊர் பக்கம் வந்திருக்கோம், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க வா.
ஒன்றும் இல்லை பிரியா, ஒரே ஒரு முத்தத்தை கூட எங்க அப்பையன் ஜீவ சமாதி ஆயிடுவாரு.
அந்த ஆளுக்கு முத்தம் கொடுத்தா நான் ஜீவ சமாதி ஆயிடுவேன். ஓ வாய முத மூடு முத நீ கொல்ல பாக்குற. யார உங்களை இல்லைங்க, என்னையங்க. எங்க அண்ணன் என்னைய தான் கொல்ல பாக்குது. நான் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன் பாத்துக்க. நான் என்ன சொல்ல வரேன், நம்ம யூத் ஓரிட்ட செட கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னாலே நான் வாரேன் முத்தம்மா.
ஓர சட கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வாரே குத்தம்மா,
யார உன் பின்னாலே நான் வாரேன் முத்தம்மா.
உன் பின்னால நான் வாரே குத்தம்மா. பிரியா
ஒத்த ரூபா தாரு போட்டு போட பத்தட்டும் தாரு, ஓட்டிக்கிட்ட வாங்க நம்ம ஓட பக்கம் போவோம். ஆள்கண்டுக்காரே, நான் ஒரு மாதிரியான ஆளு, பார்க்க தான் டீசெண்டாக இருப்பேன்.
பாத்துக்க.
இறங்கு. என்னை பத்தி எங்க அண்ணன் கேளு, வண்டிக்குள்ள எப்படி
ஏ ஒழுங்கா இருந்துக்கா, இல்லை தங்கச்சி கொட்டையை கடிச்சு போடும் பாத்துக்க.
கேட்டு பாரு. என்னது
அது ஒண்ணும் இல்லம்மா, தாவங்கொட்டையை கடிச்சு.
ஓ முகரைய பாரு, முகரைய கரளமான கதவை கிடைக்கும். ஒத்த ரூபா தாரு தலையில இருக்க பூ கலந்துக்குச்சா வேற ஒண்ணு. வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிப்பட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே, ராசாவே.
அட என்னத்த, அட என்னத்த,
பூவ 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 வைக்கிற வைக்கிறேன்னு தலையில வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே, ராசா.
அட என்னத்த, அட என்னத்த
தொங்குடா தொங்குடா தூக்கு போட்டு தொங்குடா.
என்ன மச்சான் ரொம்ப ரொமான்ஸ் மூட்ல இருப்ப போலயே.
மச்சான் சொன்னேன்ல, அதனாலதான். ஒரு காலத்துல
ஒரு காலத்துல ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க
சொல்லிடவா? நான்லாம் உண்மையை ஃப்ராங்கா சொல்லிடுவேன்.
பிரியோ பிரியோ, ஒரு காலத்துல ரெண்டு பேரும் என்னதான் பண்ணீங்க?
லைவ் வேற போயிட்டு இருக்கு பாத்து. ஒரு காலத்துல
ஆ என்ன ஊமுனியா?
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி
ஏ பஞ்சு மூட்டை
பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவனே கொஞ்சி நேரமாச்சு. பஞ்சு அப்படியே ஆட விட்டு ஆடிக்கிட்டே இருக்கலாம். என் தங்கச்சியை கூப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுறோம்.
கூப்பிடுமா தங்கச்சியை கூப்பிடுன்னு.
என்ன
ரெண்டு பேரும் தங்கச்சி தானே.
அந்த பிள்ளை வந்தனே எவ்வளோ அழகா உன்னை மாமான்னு கூப்பிட்டுச்சு.
ரெண்டு அது எனக்கு தங்கச்சி தான்.
ஆ மாமானா பிடிக்காத அப்படியே நடிப்பேன்.
எனக்கு சத்தியமா தங்கச்சி தான் எனக்கு பிடிக்கும்.
ஆ எந்த தங்கச்சி சொன்னேன்?
தங்கச்சியை தான் எனக்கு பிடிக்கும்.
டேபிள் போடுங்க முதல்ல, அதான் நான் ஏறி நின்னுக்கிறேன்.
என்ன தங்கச்சி?
அப்பப்ப என்னால் உடம்பு இறக்கி வைக்க முடியல.
ஏன் அண்ணன் மடியில ஏறி வந்து பாடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ அண்ணே நெஞ்ச நக்காதனே. டே அப்பா ஒரே வார்த்தை நக்கி விட்டியேன்னு.
ஐயோ ஆத்து ஆ
சரி பரவாயில்ல விடு. எனக்கு அன்பளிப்பளித்த ராமன் அண்ணா அவர்களுக்கு நன்றி இருந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் இருந்தாலும் அண்ணே அண்ணே தங்கச்சி உங்களை போடவா?
என்னம்மா? என்னடா தங்கம்? என்னம்மா
அண்ணன் தங்கச்சி போட்டு தான் அழகா இருக்கும்.
ரொம்பலாம் போட வேணாம், ஒரு காப்போடு போடுறா போதும்.
என்ன சொல்றீங்க?
காப்போடு அது போதும்டா.
அது மட்டும் போதுமா? இல்லை கால் போடவா?
இல்லை இல்லை காப்போடு போட்டா போதும்.
காப்போன்னு போட்டா போதுமா?
பாட்டுல ஒரு காப்போடு சுதியில.
சே அப்படி சொல்ல வந்தீங்களா? சரி போட்டுலாம் நம்ம போமா.
ஆமாடா தங்கம். ஆ ஆ போவோமே.
பஞ்சவர்ண ஏ பச்சை கிளி இந்த மாமாவுக்கு நான் தான் கொஞ்சம் கிளி, அவன் தான் எனக்கு பாகுபலி.
ஆஹா அப்படி போடுறா சத்தம்.
நாங்க ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மச்ச வயிறுக்கு மூலிப்பு நாங்க மடிச்சு போடுவோம் கூலிப்பு. தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை புடவைய கட்டி விட்டா எப்ப என்ன விடுவ? ஏ வாயில ஏதாவது நல்ல வார்த்தையா வருதா?
அழகப்பா.
வசம் வச்சு தேய்க்கிற மாதிரி. மாமரத்து குயிலு மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதையா, ஈராப்பு ஆகாதையா, பார்க்காம போகாதையா, ஈராப்பு ஆகாதையா. நேத்து கொடுத்த மொத்தம் நெஞ்சில் எட்டு மெத்தம் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என்ன போடையா மாமரத்து குயிலு.
ஏ மாமரத்து குயிலு மஞ்ச விடு மயிலு பார்க்காம போகாதையா.
அதனால அவங்க கிட்ட அடி போயிருங்கள.
ஆ
ரொம்ப உயரமா இருக்கே, எப்படி போக முடியும்? ஏற கூட என்னால முடியாது. ஏறிக்கன்னா போட்டாதான் ஏற முடியும். இல்லை வேணாமா, இங்கேயே நின்றுக்கலாமா? மைக்கே போட்டு நீளமா இருந்தா இருந்தா நான் எப்படிதான் மேலே வர முடியும்? வர முடியாதுல்ல, வர முடியாதுல்ல. அதனால அவங்க ஆடி போயிடலாமா நம்ம?
ஆ வர
இந்த முதல் அந்த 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 ஆஸ்பத்திரி முதல் சாத்தி வை, இதெல்லாம் போக்க இங்கே பளிச்சுன்னு மூஞ்சியை காட்டி அடிக்குது, கண்ணை காட்டி கண்ணுக்குன்னெல்லாம் கூசுது. அதனால மன்னாருன்னா மன்னாரு, மகிமை இல்ல மன்னாரு.
இன்னைக்குதான்
மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கிற ஓரமா நண்டை பிடிக்க.
நண்டு பிடிக்க சொன்னாரு.
என்ன பிடிக்க?
நண்டு நண்டு.
அதுதான் பிடிக்கணும், வேற வழி இல்லை.
ம் ஆமா,
ஆத்தங்கரைக்கு போனா அதானே கிடைக்கும். மன்னாரு நான் மன்னாரு, மகிமை மன்னாரு. மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கரை ஓரமா நண்டை பிடிக்க சொன்னாரு.
நண்டு பிடிக்க சொன்னாரு.
தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே. பொட்டெடுத்து வச்சு விடுங்க முன்னால, பூ வாங்கி வச்சு விடுங்க பின்னால.
ஏ பொட்டெடுத்து வச்சு விடுங்க முன்னாலே, வச்சு விடுங்க பின்னாலே,
ஐயா பூ வாங்கி வச்சு விடுங்க பின்னால. நான் ராத்திரியில் பாடுறைய உன்னால, நான் ராத்திரியில் பாடுறைய உன்னால.
ஒன்னாலே.
ஆனா அதுக்கு மேல அதுக்கு மேல இருக்கு இருக்கு முன்னால.
ஏ பொட்டெடுத்து வச்சு விடுங்க முன்னாலே, விடுங்க பின்னாலே.
பொட்டெடுத்து நீங்க பூவு வாங்கி வச்சு விடுங்க பின்னால.
அப்பா ஓ தாளம்.
பரவாயில்லடா, உன் தலைக்கு மேல தாவிருச்சுடா மச்சான்.
என்னது
ஆ?
இந்த
என்னது?
ஆ?
இந்தப்பா இந்தப்பா நான் இமயமலை நோக்கி போயிட்டு இருக்கேன்.
அப்பா தாளம். ஓய், எதுக்கு எதாம அங்க வர இங்க இருந்து?
சாமி கும்பிட நீ பப்பனை கூப்பிடு.
எதுக்கு தாம அங்க வரீங்கன்னு?
இன்னைக்கு அந்த இதே இல்லை, அந்த இதே இல்லை.
என்ன உனக்கு இல்லாம போச்சு அப்படி? அப்பெல்லாம் விட முடியாது. சிவகாசி ரதியே ஏ சிரிக்கின்ற வதியே தாயி. ஆறு கோல்ல போனாக்கா அத்து புடுவேன் அத்து. அப்புறம் ஆள் ரெண்டு கட்டிய ரெண்டா.
தங்கச்சி எதை அக்க போற, எதை அக்க போற?
அண்ணன் கட்டே சொன்னானே, நான் என்ன கட்டன்னு தானே சொன்னேன்.
பாவம் என் மச்சான் ஒரு தடவை தான் கல்யாணம் பண்ணிருக்கான்.
ஐயோ மச்சான் கட்டை மட்டும் பத்திரமா வச்சுக்கிட்டா போதும்.
ஒரு தடவை தான் என் மச்சான் கல்யாணம் பண்ணிருக்கான்.
ஐயா மச்சான் பத்து வருஷம் கல்யாணம் பண்றீங்களாப்பா? அட என்ன நாய் அதெல்லாம்.
என்னம்மா
சிவகாசி
சிவகாசி நதியே இருக்கின்ற பெட்டியே.
என்னவா
என்ன கிரு?
நீ என்ன வேணும்?
கிறுக்கு பயிர்களேனாரு.
இல்லை, நீ என்ன வேணும் எனக்கு?
இவருக்கு என்ன வேணும்?
நீ சொல்லுமா.
மக வேணும்.
மக வேணும் இல்ல?
ஆமா நல்லா எல்லாம் பாத்துக்கோங்க.
நல்லா பார்த்துக்கங்க, அப்பா மகளை பாருங்க,
இவர் தான் அப்ப, நான் தான் மக.
நல்ல குடும்பம்.
என்னதுக்கு? ஏன் அப்ப செஞ்சா உள்ள போகாதா புள்ள பிறக்காதா? இல்ல இல்ல வேற கல்யாணம் பண்ணி வச்சா புள்ள பிறக்குமான்னு கேட்க வந்தேன். அதனால நம்ம நம்மளால அக்கா
கூப்பிடியா கூப்பிடியா கூப்பிடு கூப்பிடு.
சரி நம்ம நம்மளால கூப்பிட்டுருமோ நம்ம? லலா லலா லலா
லா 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 லா.
லலா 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 லலா.